மனித உடலையும் ஒரு மரத்தையும் ஒப்பிடலாம். ஒரு மரத்தின் வேர் அல்லது அடிமரம் நம் காலை போன்றது. ஒவ்வொரு மரத்திற்கும் கிளைகள் இருக்கும். அதுபோலத்தான் நமது கைகளும். எல்லா மரங்களும் பூப்பதில்லை. சில மரங்கள் பூக்கிறது, பழம் தருகிறது. அதுபோலவே எல்லா மனிதர்களும் குழந்தையை பெற்றுக்கொள்கிறார்கள், சந்ததியினர் உருவாக்குகிறார்கள். எப்படி ஒரு மரத்தின் கிளையிலிருந்து, பூவிலிருந்து, பழத்திலிருந்து ஒரு கொட்டை கிடைக்கிறது, அதுபோல மனித வாழ்க்கையிலும் சந்ததியினரை உருவாக்கி அது வளர்ந்து கொண்டே வருகிறது. இப்படித்தான் மனித உடலையும் இந்த மரத்தையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். மனிதன் முதன் முதலில் காட்டில்தான் தோன்றினான். காடு என்றாலே அங்கே மரங்கள் இருக்கும். அதனால்தான் நான் இந்த மரத்தையும் மனிதனையும் ஒப்பிட்டு சொல்கிறேன். மனிதன் சில நாட்கள்தான் வாழ்ந்து பிறகு மறைந்து விடுகிறான். அதுபோல ஒவ்வொரு மரத்திற்கும் ஒரு காலம் உண்டு. அதிகமாக வளரக்கூடிய தென்னை மரமோ அல்லது பனை மரமோ இருக்கும். ஆலமரம் போல விழுதுகள் விட்டு அதிக நாள் வாழக்கூடிய மரங்களும் இருக்கிறது. தண்ணீரில் வாழக்கூடிய செடி கொடிகளும் இருக்கிறது. கடலிலும் அது போன்று இருக்கிறது. இதெல்லாம் நமக்கு பல இடங்களுக்கு சென்று வந்தால் தெரியும். எத்தனையோ விதமான செடிகள், மரங்கள் இருக்கிறது. அதுபோலயே பல வகைகள் மனிதர்களிலும் இருக்கிறார்கள். கருப்பு மனிதர்கள், வெள்ளை மனிதர்கள் என்று.
மனிதன் சிந்திப்பான், எல்லாவற்றையும் அவன் செய்வான். மண்ணையே இந்த மரத்தையே வெட்டுவான் வீட்டிற்காக, வீடு கட்டுவதற்காக. ஆனால் மரங்கள் நிலைத்து நிற்கும். வேருக்கு கீழே, பூமிக்கு கீழே சென்று ஆழமாக சென்று அது நிலைத்து நிற்கும். பலருக்கு நிழலை தரும். பறவைகள் வந்து தங்கும். பழங்கள் யாரு வேண்டுமானாலும் பறித்து சாப்பிடலாம், கீழே விழுந்தாலும் சாப்பிடலாம். இந்த பறவைகள்தான் பல இடங்களுக்கு எச்சமிட்டு அங்கேயெல்லாம் மரத்தை உருவாக்குகின்றன. இதெல்லாம் நாம் விஞ்ஞானத்தின் மூலம் தெரிந்து கொள்கிறோம். நாமாலும் தெரிந்து கொள்ளலாம். இப்படித்தான் மனிதர்களும் மரங்களும் நம்மோடு இணைந்து வாழ்வில் இருக்கிறது. மரங்கள் இல்லை என்றால், காடுகள் இல்லை என்றால் அது பாலைவனமாகத்தான் இருக்கும். ஆனால் காடுகளை வளர்ப்போம். நாமும் மனிதர்களை, மனித சமுதாயத்தை பெருக்கி இந்த சமூகத்திற்கு ஒன்றாக இருப்போம் என்பதை சொல்லி இந்த காலை காணொளியை நிறைவு செய்கிறேன். மனிதனும் மரமும் வாழ்க்கையில் ஒன்றாகவே இணைந்து இருக்கிறோம் என்பதே.